Hi, hello, welcome back to Sai Sripriya channel. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு vlog தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு காலை வேளையில் ஒரு 3 o'clock போல் வீட்டிலேருந்து கிளம்பணும். எங்களோட நேட்டிவான திருவண்ணாமலை பக்கத்தில் சின்னியம்பேட்டை அப்படின்ற கிராமத்தில் இருக்கிற எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தான் நாங்கள் கிளம்பணும். அங்கே என்ன குலதெய்வம் எங்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஏரிக்கரை முனியப்பன் தான் எங்களோட குலதெய்வம். வருஷம் வருஷம் எப்படியாவது ஒரு வாட்டியாவது அங்கே போய் பொங்கல் வைக்கிறதுன்றது நாங்கள் வந்து கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து என்ன தெய்வங்களை வேணுனாலுமே நம்ம குலதெய்வம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை தாண்டி தான் நம்ம இஷ்ட தெய்வங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வணங்கணும். குலதெய்வத்துக்கு வருஷம் வருஷம் நாங்கள் ஆடி மாதத்தில் கண்டிப்பாக அவருக்கு வந்து அந்த ஏரிக்கரை முனியப்பனுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் தான் ரொம்ப விசேஷமாக அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே வந்து பொங்கல் வச்சு கடா வெட்டி சாப்பாடெல்லாம் வந்து செஞ்சு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து நாங்களும் வந்து காது குத்து, ஃபஸ்ட்டு மொட்டை, காது குத்து எல்லாமே வந்து 2 பசங்களுக்குமே நான் இங்கே தான் ஃபஸ்ட்டு வச்சேன். நம்ம திருவண்ணாமலை ரீச் ஆனதுமே வந்து முதல்ல நம்ம நந்தி பகவானை தான் வந்து தரிசனம் பண்ணோம். ஏன்னா ரோட்லேயே வந்து இப்போது புதுசாக இந்த மார்பிளாலேயே வந்து நமக்கு இந்த நந்தி பகவான் வந்து காட்சி அளிப்பார். இதை வந்தாலே நம்ம வந்து திருவண்ணாமலை ரீச் ஆயாச்சு அப்படின்னு அர்த்தம். நம்ம இந்த சைடு பார்த்த மாதிரி இருக்கிறார் இல்லையா நம்ம நந்தி பகவான், அது வந்து அவரோட நம்ம திருவண்ணாமலை மலை இருக்கு இல்லையா, மலையை பார்த்த மாதிரி வந்து இப்போ வந்து சூப்பராக மார்பிளில் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான இயற்கையோட ஒரு 6:30 7 o'clock இருக்கும்போது நாங்கள் வந்து கோவில் ரீச் ஆயாச்சு. அதுக்கு முந்தின நாள் தான் செம்ம மழைங்க. மழையிலே தான் கொஞ்சம் கிளம்பியும் நாங்கள் காலையில் எழுந்துச்சி கிளம்பியிருந்தோம். அதுக்கு முன்னாடியே நைட்டே வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ணியாச்சு. பொங்கல் வைக்க போகிறதுக்கு அரிசி, வெல்லம் இது எல்லாமே எடுத்து வச்சது, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாத்திரங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறோம் அவங்களுக்கு தேவையான தட்டு, கிளாஸு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணியாச்சு. வெத்தலை பாக்கு, பழம் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னொன்று என்னென்னா, இந்த முனியப்பனுக்கு வந்து ரொம்ப அந்த கருகு மணியும் சுருட்டும் தான் ரொம்ப ரொம்ப இவருக்கு பிடிக்கும் அப்படின்றதால நாங்கள் வந்து திருவண்ணாமலையிலேயே போய் வாங்கிட்டோம். அங்கே போயே வந்து முனியப்பனுக்கு தேவையான வந்து வாங்கணும் அப்படின்னா அந்த பூஜை சாமான் கடையில் வாங்கினா அவங்க மொத்தமாகவே நம்ம முனியப்பனுக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த ஒரு பிள்ளையார் பார்த்தீங்க இல்லையா, அந்த பிள்ளையார் பக்கத்தில் வந்து அரச மரம் வந்து ஒன்று இருக்குது. அந்த அரச மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான அரச மரங்க. இங்கே வந்து குழந்தை வேண்டி இந்த சைடு லெஃப்ட் சைடு ஒரு 9 சுற்று, ரைட் சைடு ஒரு 9 சுற்று சுற்றிட்டு நீங்கள் தினமுமே 48 நாள் ஒரு மண்டலம் இதை வந்து நீங்கள் 9 சுற்று ரைட் சைட்லேயும் லெஃப்டில் 9 சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது இங்கே சாமி கும்பிட்றவங்க இங்கே வந்து நம்ம கிராம மக்கள் வந்து காலையிலேயே ஈர துணியோடையே வந்து இங்கே சுற்றுவாங்க. ஏன்னா நாங்கள் பார்த்தோம், நாங்கள் காலையிலேயே ஒரு 7 o'clock இங்கே வந்துட்டோங்களா. அப்போ ஒரு தம்பதி, புருஷன் ஒய்ஃப் ரெண்டு பேருமே, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே வந்து இந்த சைடு ஒருக்கா இந்த சைடு ஒருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எங்கள் மாமியார் இதோ இருக்காங்க பாருங்க, அவங்க தான் எங்கள் மாமியார். அவங்க தான் வந்து பொங்கல் வைக்க தேவையானது எல்லாம் வச்சுட்டு அவங்க தான் விசாரிச்சாங்க, இப்படி ஏன் சுற்றுறீங்க அப்படிலாம் கேட்கும்போது அவங்க எல்லாமே எங்களுக்கு சொன்னாங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு பானை எல்லாமே வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டேன். மஞ்சள், குங்குமம், பூவு, விபூதி எல்லாமே கொண்டு வந்துட்டேன் நான். அங்கேயே வந்து நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் வந்து தார்பாய் போட்டு குழந்தைங்க எல்லாமே வந்து மழை பெஞ்சிருந்து இல்லையா, ரொம்ப தூசியாக இருக்க சொல்லி கொஞ்சம் பெருக்கி விட்டுட்டு என்ன பண்ணிட்டோம், குழந்தைங்கள தனியாக உட்கார வச்சாச்சு. அதே மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கும் தேவையான வெல்லம் இதெல்லாமே நான் ஒரு சைடு வந்து உடச்சிட்டே இருந்தேன். கற்பூரமும் பற்ற வச்சு நம்ம குலதெய்வத்தை வேண்டி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போ பொங்கல் வச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கு முதல்ல எண்ணெய் தான் வந்து விளக்கேற்ற சொல்லுவாங்க. கற்பூரமும் வந்து எண்ணெய் தான் வந்து ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அவங்க அதுக்கப்புறமா பொங்கல் செய்கிறது எல்லாமே வந்து நம்ம அங்கே மாற்றி மாற்றி வந்து கிண்டுறதெல்லாம் எங்கள் அத்தையால் அவ்வளோவா வந்து கிண்ட முடியாது. அதனால் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து வந்து அந்த கிண்டுவோம். ஏன்னா ரொம்ப பெரிய பானையில் வந்து நாங்கள் செய்வோம். அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து அந்த பொங்கலை காலி பண்ணிட்டு தான் வீட்டுக்கு கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வருவேன். அங்கேயே ஃபுல்லாகவே காலி பண்ணிடுவேன். இப்போ நான் வந்து நல்லா வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நான் அரிசி கழுவி வச்சுருக்கிறேன். வீட்டிலேருந்தே வந்து அதுவும் மாதிரி விறகு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா அன்னைக்கு வந்து மழைன்றதால நம்மளுக்கு விறகு எப்படி கிடைக்குமோ தெரியல. ரொம்ப ஈரமான விறகாக இருந்தால் ரொம்ப குழந்தைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம் அப்படின்ட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வீட்டிலேருந்தே வந்து காஞ்ச விறகாக போட்டு எடுத்து மூட்டை கட்டி வச்சுக்கிட்டோம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு அங்கே போய் அலைய வேண்டாம் அப்படின்ட்டு. அங்கேயே வந்து பங்காளிங்க எங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பங்காளிங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லியாச்சு. அவங்க ஒன் பை ஒன்னாக வந்துட்டே தான் இருக்காங்க. இதுதான் நம்ம ஏரிக்கரை முனியப்பர். ரொம்ப ரொம்ப பழமையான கோவிலாக இருந்தாலும் வெட்ட வெளியாக தான் இருப்பார். இது இவருக்கு வந்து கோபுரம்லாம் கட்டிலாம் வந்து இருக்க மாட்டாங்க, வெட்ட வெளியிலேயே தான் இருப்பாங்க முனியப்பன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முனியப்பனுங்க.
யாரை கேளாமே வந்து சொல்லுவாங்க இந்த கோவிலை பற்றி. அதே மாதிரி வந்து இந்த முனியப்பனுக்கு வந்து பானகம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து வெல்லம் போட்டு நல்லா நான் கரைச்சிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் போட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டா அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ பானகம் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வந்து பொரி, உடச்சக்கல்ல, அவுள் எல்லாமே கலந்து தனியாக ஒரு பேக்கில் வச்சுருக்கேன். இதெல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பானகம், பொரி, அவல், அப்புறம் சக்கரை பொங்கல், மாவிளக்கு, அது எல்லாமே நாங்கள் இந்த சாமிக்கு வைப்போம். மாவிளக்கில் வந்து என்ன ஒன்று நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்னா, இந்த பிடிச்சி ஒன்று விளக்கு மட்டும்தான் வைப்போம். அந்த பிடிச்சி ஒரு மாதிரி வைப்பாங்க இல்லையா, புடி கொழுக்கட்டை மாதிரி ஒன்று வைப்பாங்களே, அது வந்து நாங்கள் வைக்க மாட்டோம் முனியப்பனுக்கு. வெறும் விளக்கு மட்டும் வச்சு அதில் நெய் போட்டு தீபம் ஏற்றி வைப்போம். இப்போ வந்து அரிசி வந்து சூப்பராக வந்து வெந்துருச்சு. பங்காளிங்க ஒருத்தர் ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது பங்காளிங்களோட ஒரு பேத்தி தான் இவங்க. அவங்கள தான் வந்து பொன் குழந்தைன்றதால எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்ததுமே தூக்கி வச்சுக்கிட்டாரு. அவர் தான் ஃபுல்லாக வச்சுக்கிட்டே இருந்தார். நிறைய பேரும் வந்து அந்த சமயமே ஊரில் இருக்கிறவங்க ஆடி மாதம்னாலே எல்லாருமே சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து பொங்கல் வைப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேரும். ஆனால் கோவிலுக்கு ஃபஸ்ட்டு போனது நாங்கள் தான். ஆனால் கோவிலில் பொங்கல்லாம் வச்சு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு டிலே ஆச்சு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொங்கல் நிறைய பெரிய பானைன்றதால கொஞ்சம் டிலே ஆச்சு. மற்றவங்களுக்குலாம் குட்டி குட்டி பானைன்றதை சீக்கிரமாக அவங்கள செஞ்சுட்டாங்க. அதுக்குள்ளேயே நம்ம ஏலக்காய் தூள் எல்லாமே போட்டாச்சு. இது வந்து எங்கள் அண்ணனோட ஒய்ஃபு, அவங்க வந்து கொஞ்சம் கிண்டுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு எல்லாருமே ரொம்ப பாசமாக இருப்பாங்கங்க. சொல்லுவேன், அங்கே போயிட்டா நாங்கள் போதும், சாப்பிட்றதுக்கு வந்து இங்கே சாப்பிடுங்க, அங்கே சாப்பிடுங்க, இங்கே வாங்க, அங்கே கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்களே ஷெட்யூல் பண்ணுருவோம், இந்த அத்தை வீட்டில் இன்னைக்கு, இந்த சித்தி வீட்டில் இன்னைக்கு, நாளைக்கு காலையில் உங்கள் வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா எல்லாருமே செஞ்சு வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே சாப்பிடலன்ற கஷ்டம் இருக்கக்கூடாதுன்ட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு டே நாளாக சொல்லிட்டு போயிடுவோம். மதியம் உங்கள் வீட்டுக்கு வரேன், இந்த நாளைக்கு இந்த கிழமைக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிடுவோம். அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு சூப்பராகவே சமைச்சு போடுவாங்க. அங்கே போயிட்டா என்னை எந்த வேலையுமே வாங்க மாட்டாங்க. என்னை ஒரு பொண்ணு மாதிரி, அவங்க வீட்டு ஊரில் இருக்கிற ஒரு பொண்ணு மாதிரி என்னை பார்த்துப்பாங்க. நீ உக்காரு, நான் குழந்தைய தூக்கி வச்சுக்கிறேன், நான் சாப்பாடு நான் கொடுக்குறேன் அவனுக்கு அப்படின்ட்டு அவனை பாட்டுன்னு அவனை வச்சுட்டு இருப்பாங்க குழந்தைய. என்கிட்ட வந்து பசங்களை நிறைய இது பண்ண விட மாட்டாங்க. நீ சாப்பிடுமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு தாம்பாள் தட்டில் வெத்தலை பாக்கு, பழம், சுருட்டு, அந்த கருகுமணி, முனியப்பனுக்கு தேவையானது எல்லாமே கொண்டு போய் வச்சு நம்ம சாமி கும்பிட போகிறோம். இன்றைக்கி சாமி கும்பிடுறது தான் இன்றைக்கி ஃபுல் டேவாக பார்த்துட்ருக்கீங்க. நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக லாஸ்ட்டில் முடிச்சிருப்பேன் வீடியோவை.
இது வந்து இந்த சைடு வந்து இந்த மலையை பார்த்தி ஒட்டின மாதிரி இருக்கிற ஒரு முனியப்பன் சிலை. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே மேலே போய் தான் கீழே வரா மாதிரி இருக்கும். மலைக்கு மேலே இருக்கிற முனியப்பன் இவங்களையும் நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இன்றைக்கி டே வந்து அப்படி தாங்க சூப்பராக போச்சு. ஒரு 11 o'clock இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பொங்கல் வச்சு எல்லாருக்கும் வந்து நாங்கள் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சமாக மட்டும் வழித்து மொத்தமாக எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்றதால ஒரே ஒரு கரண்டி மட்டும் நம்மளோட அடுப்பில் வச்சோம் இல்லையா, பாத்திரத்தில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் சொல்லிகிட்டு இருந்தாங்க. வழித்து மொத்தமாக எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு. இவரும் வந்து நம்ம மாமா தான். இவரும் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காரு. அதில் யூடியூப் சேனலில் என்னென்ன அப்படின்ட்டு எங்களுக்கு எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தார். ரொம்ப காமெடியான டைப்பு, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுவாங்க எல்லாருமே. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கும் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து இந்த விலாகில் பார்த்துட்டே இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து 3மே பொண்ணுங்க. ரொம்ப சூப்பரான அழகான பொண்ணுங்க. ரொம்ப அழகாக போனாலே அன்பை கொட்டிடுவாங்க. இந்த ஊருக்கு போனாலே அன்பை மட்டுமே கொட்டுவாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஊர், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி போனாலும் சூப்பராக எங்களை பார்த்துப்பாங்க. அங்கே இருக்க பாட்டி தாத்தா எல்லாரும் வச்சு ஒரே காமெடியாக போச்சு. யூடியூப் சேனல் வந்து அந்த பாட்டிங்கெல்லாம் வந்து டான்ஸ்லாம் ஆடுவாங்களாம், அதெல்லாம் சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு டே சூப்பராக போச்சுங்க. நம்மளுக்கு ஒரு ஹைப்புன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. கண்டிப்பாக ஹைப் பண்ணி உங்களோட பாயிண்ட்ஸை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.